வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொருவரும் வாழ்ந்து வருகின்ற போது இயலாதவர்கள், கைவிடப்பட்ட மக்கள், நம்முடைய உதவிகள் இன்றி இயல்பாக தங்களுடைய காரியங்களை செய்ய முடியாதவர்களை நாம் சந்திக்கின்ற போது நாம் அவர்களை திடப்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து தன்னுடைய திருப்பணி காலங்களிலே இதை செய்தார் என்று திருமறை நமக்கு கற்றுத்தருகின்றதை நாம் பார்க்கிறோம். அநேக இடங்களிலே இயேசு கிறிஸ்து அவரிடத்திலே மக்கள் வருகின்ற போது அவர்களிடத்திலே சொல்கின்றது என்ன? பயப்படாதிருங்கள், விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள், திடன் கொள்ளுங்கள். இன்னும் உலக பிரகாரமாக பல வேதனைகளை சந்திக்கின்ற மக்களை பார்த்து சொல்கின்றார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆயினும் நீங்கள் திடன் கொள்ளுங்கள் என்றெல்லாம் ஆண்டவர் மக்களை திடப்படுத்தினார் என்று நாம் பார்க்கிறோம். அநேக நேரங்களிலே ஆண்டவருடைய வார்த்தைகளினாலே நினைவுபடுத்தப்படுகின்ற நாம் மற்றவர்களை திடப்படுத்துகின்றவர்களாக இருக்க அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றெல்லாம் ஆண்டவர் பக்தர்களை, மனிதர்களை பார்த்து சொல்கின்றார் என்றால் அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களை திடப்படுத்தினார். மோசேக்கு பிற்பாடு யோசுவா இஸ்ரவேல் மக்களை வழி நடத்துகின்ற போது மோசேயும் இதை யோசுவாவிடத்திலே சொல்கிறார், பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, ஆண்டவர் உனக்கு எல்லா நன்மைகளையும் செய்வார், வழிகாட்டுவார் என்று சொல்கின்றதை நாம் பார்க்கிறோம். இன்று அநேக இயலாமையிலே இருக்கிற மக்களை திடப்படுத்துகின்றவர்களாக இல்லாமல் அவர்களை இன்னும் வேதனைப்படுத்துகின்றவர்களாக இருக்கிறார்கள். பல நேரங்களிலே மற்றவர்கள், அங்கவீனர்கள், அவர்களை பார்க்கின்ற போது அவர்களுடைய குறைபாடை நாம் சுட்டி காட்டுகின்றவர்களாக இருப்போம். குருடன், செவுடன், சப்பானி என்று சொல்லி அவர்களுடைய இயலாத தன்மைகளை சொல்லி நாம் அவர்களை இன்னும் வேதனைப்படுத்துகிறவர்களாக இருக்கின்றோம். ஆனால் எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மற்றவர்களை நாம் பார்க்கின்ற போது, இயலாதவர்களை காண்கின்ற போது நாம் திடப்படுத்துகின்றவர்களாக இருக்க அழைக்கப்படுகின்றோம். மேவிபோசேத் தைரியப்படுத்தப்பட்டான். பயப்படாதே, உன் தகப்பன் யோனத்தானின் நிமித்தம் நான் உனக்கு நிச்சயமாக தயை செய்வேன் என்று சொல்கிறார். அவருடைய நம்பிக்கையை இன்னும் வலுப்படுத்துகின்றார் இந்த தாவீது. என்ன சொல்கின்றார் என்றால், உன்னுடைய தகப்பன் யோனத்தான் எனக்கு உயிர் நண்பன், ஆகவே அவன் நிமித்தமாகவாவது நான் உனக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி இவரை திடப்படுத்தினவர், தைரியப்படுத்தினவர், அதிலே இன்னும் அவரை உறுதிப்படுத்துகின்றதை நாம் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இது இயலாத மக்களுக்கு தேவையானதாக இருக்கிறது. பொதுவாக மருத்துவமனைகளிலே பலகீனத்தோடு செல்கின்ற வியாதியஸ்தர்களை மருத்துவர்கள் பரிசோதித்து விட்டு அவர்கள் செல்கின்ற போது இந்த வியாதியஸ்தர்கள் மருத்துவர்களை அப்படியே பார்ப்பாங்க. எதுக்கு பார்ப்பாங்க? டாக்டர் என்ன சொல்லுவார், அவர் என்ன சொல்லுவார், ஏதாவது சொல்லுவாரா என்று பார்க்கின்ற போது டாக்டர் போகின்ற போது என்ன செய்வார்? மெதுவாக அந்த பேஷண்ட்டை பார்த்து சிரிச்சிட்டு, ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஒன்றும் செய்யாது, நல்லா தான் இருக்கிறீங்க, தைரியமாக இருங்க என்று சொல்லிவிட்டு அவர் செல்வார். இந்த பேஷண்ட் என்ன செய்யும்? அவங்கள வந்து பார்க்க வரவங்கள்ட்ட எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க, டாக்டர் சொன்னார் எனக்கு ஒன்றும் இல்லையா, எனக்கு குணமாகும் என்று சொன்னார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், அவர் அந்த மருத்துவர் சொல்கின்ற ஒரு தைரியமான ஒரு வார்த்தை ஒரு வியாதியஸ்தருக்கு எவ்வளவு நம்பிக்கையை கொடுக்கிறது, மகிழ்ச்சியை கொடுக்கிறது. இவ்வுலகத்திலே மற்றவர்களை, இயலாதவர்களுக்கு இப்படி நம்பிக்கை ஊட்டுகின்ற, தைரியப்படுத்துகின்ற காரியத்தை செய்ய நாம் அழைக்கப்படுகின்றவர்களாக இருக்கிறோம். நம்முடைய இல்லங்களிலே வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருக்கிறார்கள், இயலாதவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடத்திலே எல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவர்களிடத்திலே உரையாடுவது, பேசுவது. அப்படி சொல்கின்ற போது அவர்கள் சோர்வுற்று தான் இருப்பாங்க. என்ன வாழ்க்கை, நம்ம கேட்கும்போது சொல்லுவாங்க, என்ன வாழ்க்கை, நான் இன்னும் ஏன் இருந்துட்டு இருக்கிறேன் என்று ஒரு நிராசை இந்த இயலாத மக்களிடத்திலே இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா மற்றவர்களுடைய உதவி இன்றி எதையும் செய்ய முடியாது. நாங்கள் போகும்போதெல்லாம் பல நேரத்தில் சொல்லுவாங்க, நாங்களாக எழும்பி எங்க கடமைகளையாவது செய்ய எங்களுக்கு ஒரு பலனை ஆண்டவர் தரமாட்டாரா என்று அநேகர் கேட்பார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய வயது முதிர்ந்த இயலாத நிலையிலே இருக்கின்ற பெற்றோரிடத்தில் நாம் கனிவாக பேசி அவர்களை தைரியப்படுத்த வேண்டும். அப்பா அம்மா ஒன்றும் இல்லை, நாங்கள் உங்க கூட இருக்கிறோம், ஆண்டவர் உங்களோட இருக்கிறாரு, நாங்கள் உங்களுக்கு துணை செய்வோம், நாங்கள் இருக்கிறோம் இல்லை, உங்க பிள்ளை நான் இருக்கிறேன் இல்லை, நான் இருக்கிறேன் இல்லை, நான் எல்லாம் எது தேவையோ உங்களுக்கு செய்வோம் என்று ஒரு வார்த்தை சொன்னா அவங்க மனசுல இருக்கிற பாதி அவ நம்பிக்கைகள் மாறி போகும், சந்தோஷமா இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, என் பிள்ளை சொன்னா நான் இருக்கேன் இல்லை, பார்த்துக்குவேன்னு சொன்னான். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயலாத மக்களை தைரியப்படுத்துகின்ற, திடப்படுத்துகின்ற பணியை நாம் செய்ய வேண்டும்.